ஒரு மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு முன்னேற்றத்தை தரும். குடும்பத்துல எந்த விதமான ஒரு பொருளும் இல்லை அப்படின்னு நம்ம வாயில சொல்லாத அளவுக்கு எல்லாமே இருக்கும். நம் தேவைக்கு மிஞ்சியே இருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். முதல்ல ஒரு விஷயத்த நான் தெரியப்படுத்திக்கிறேன். நிறைய பேரினுடைய கேள்வி, அம்மா அருள்வாக்கு எப்ப அப்படிங்கிற கேள்விதான் கேட்கறதுனால நான் வந்து விளக்கம் கொடுக்குறேன். அமாவாசை அன்று நமது நாகசக்தி முருகன் ஆலயத்துல வாக்கு இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னா ஆண்டிப்பட்டியிலிருந்து தெப்பம்பட்டி, தெப்பம்பட்டியிலிருந்து கொஞ்ச தூரம் தான் வேலப்பர் கோவில் ரோடு. நம்ம வேலப்பர் கோவிலுக்கு போகக்கூடிய பாதையில தான் நாகசக்தி முருகனினுடைய அன்னதான ஆலயம் இருக்கு. அங்கதான் வந்து அமாவாசை அன்று அருள்வாக்கு இருக்கு. பௌர்ணமிக்கு வந்து நம்மளுடைய சுயம்பு நாகம்மாள், சுயம்பு நாகலட்சுமி வாராகி அம்மன் ஆலயத்துல வாக்கு இருக்கு. அது எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா தேனியிலிருந்து வெங்கடாஜலபுரம், ஓடப்பட்டி பஸ்ல ஏறினீங்கன்னா வெங்கடாஜலபுரத்துல இறக்கி விட்டுருவாங்க. கீழே நான் நம்பர் மென்ஷன் பண்றேன். மீறி ஏதேனும் தகவல் வேணும்னா அந்த நம்பர் தொடர்பு கொண்டு கேட்டுக்கங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து அம்மா சித்தரினுடைய ஏட்டுல எடுத்த ஒரு அற்புதமான ஒரு ரொம்ப எளிமையா, நான் சொல்லக்கூடியது எல்லாமே எளிமையா தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல ஓடுகிற ஓட்டத்துல மக்கள் என்ன எதிர்பார்ப்போம், அம்மா இருந்த இடத்துல வீட்டுல இருந்துகிட்டே நாங்க என்ன பண்ணுனா எங்களுடைய துன்பங்கள் போகும் அப்படிதானே நினைப்போம். அதுக்காகத்தான் இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தோடு இன்னைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, தினமும் வந்து நம்ம சாப்பாடு செய்வோம். ஏதோ ஒரு நேரமாவது அரிசி சாப்பாடு நம்ம செய்வோம். நம்ம சாப்பாடு செய்யும் போது நம்ம எந்த அரிசி போட்டு நம்ம சாப்பாடு செஞ்சாலும் ஒரு கைப்பிடி எடுத்து ஓரமா வச்சிடணும். இப்படி ஒவ்வொரு நாளும் 21 நாளைக்கு நம்ம ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பாடு செய்யணும். இப்படி செய்யறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகள், என்னெல்லாம் பிரச்சனைகள் வரும், அம்மா அரிசி இல்லாம போயிடுது, அம்மா சமையல் கட்டுல எங்களுக்கு தேவையான பொருட்கள் இல்லாம போகுது, பொருளாதார ரீதியான சிக்கல்கள் ஏற்படுது. நிறைய பேருக்கு இப்போ பெண்களுக்கு தெரியும், சமையல் கட்டுல போனோம்னா நமக்கு எல்லாம் இருந்தாதான் அங்க வேலையாகும். ஆனா இல்லாம போகக்கூடிய கால சூழல்கள் வந்துடும். இது இல்ல அது இல்ல அப்படி இல்லைன்னு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு தர்த்திரிய நிலையை வந்து சரி பண்ணக்கூடியது இந்த ஒரு எளிய பரிகாரம். ரொம்ப தர்த்திரியமா இருக்குமா, அரிசி இருக்க மாட்டேங்குது, சிலிண்டர் தீந்து போயிடுது, அரசல் ஜாமான்லாம் தீந்து போயிடுது, மசால் பொடி இல்லாம போயிடுது, அந்த நேரம் கையில பணமும் இல்லாம போயிடுது, பொருளாதார ரீதியா ரொம்ப சிக்கல்ல இருக்கும். அப்படி தர்த்திரியமான ஒரு குடும்பத்துல ஒரு சமையல் கட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடியது இந்த ஒரு எளிய சிறப்பான பரிகாரம். அப்படி ஒவ்வொரு நாளும் சாப்பாடு வைக்கும்போது ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து சிவனை நினைத்து நம்ம ஒரு பாத்திரத்துல போட்டு வச்சுக்கிட்டே இருக்கணும். 21வது நாள் நம்ம வந்து பிரதோஷ நாளா இருக்கணும். 21, 22, 23 இப்படி ஏதோ ஒரு நாள்ல பிரதோஷம் வந்துடும். அந்த பிரதோஷ தினத்தன்று நம்ம எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த அரிசியை தயிர் சாதமாக செய்யணும். பிரதோஷத்தன்னைக்கு அந்த எடுத்து வைத்த அரிசியை வந்து தயிர் சாதமாக செய்து சிவ ஆலயத்துக்கு நேரா கொண்டு போயிடணும். பிரதோஷத்தன்னைக்கு கொண்டு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய சிவனிடம் அந்த நெய்வேத்தியத்தை கொடுத்து ஆசீர்வாதம் பெற்று கொண்டு அங்க சிவ ஆலயத்துக்கு பிரதோஷத்தன்னைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க வந்து ஒரு தொன்னையிலையோ ஒரு இலையிலையோ வச்சு பிரசாதமாக வழங்கணும். இது வந்து எல்லாரும் செய்ய முடியும், தாராளமா செய்யலாம். இது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பொருளாதார ரீதியாக தரித்திரிய ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அகற்றி மகாலட்சுமியும் அன்னபூர்ணியையும் வாசம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு எளிய பரிகாரம். இந்த ஒரு பரிகாரம் செஞ்சு பார்த்துட்டு நீங்க சொல்லுவீங்க, அம்மா இன்னைக்கு என்னுடைய சமையல் கட்டுலையும் சரி, என்னுடைய அதாவது குடும்பத்துல பெண்கள் தான் வந்து மன திருப்தியா மன சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் வந்து அந்த வீட்டுல மகாலட்சுமி வாசம் இருக்கும். மகாலட்சுமி வாசம் இருந்துட்டு அன்னபூரணி அழகா பின்னாடியே வந்துருவாங்க. ஆமா தானே? அப்ப பெண்களுக்கு வந்து அந்த குடும்பத்துல எல்லாமே சகலமும் ஒரு பிரச்சனைகள் இல்லாம இருக்கணும். அதுக்கு இந்த ஒரு பரிகாரம் தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டே இருக்கும்போது குடும்பத்துல மேன்மைகள் மிகவும் பெரிய அளவுல கொண்டு போகும். இன்னைக்கு நம்ம தயிர் சாதம் இன்னைக்கு வந்து ஒரு 21 நாள்ல ஒரு கைப்பிடி எடுத்து வைக்கிறோம்னா அடுத்து ஒரு பை அரிசி போட்டு கூட அந்த பிரதோஷத்தன்னைக்கு எல்லாருக்கும் தானம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவுக்கு நமக்கு முன்னேற்றத்தை தரும். குடும்பத்துல எந்த விதமான ஒரு பொருளும் இல்லை அப்படின்னு நம்ம வாயில சொல்லாத அளவுக்கு எல்லாமே இருக்கும், நம் தேவைக்கு மிஞ்சியே இருக்கும். ஆக இந்த ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. குடும்பத்துல சகல விதமான நன்மைகளையும் பெற்று ஆரோக்கியமா மகிழ்ச்சியா வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.